அனைவருக்கும் வணக்கம். அந்த நர்சிங் ஹோம் வாசலில் போலீஸ் வேன்கள், பத்திரிகை கூட்டம், நிருபர்கள், மக்கள் கூட்டம் என்று அந்த இடமே கலவரமாக தெரிந்தது. இப்படியெல்லாமா நடக்கும், என்ன அநியாயம் என்று அங்கிருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டனர். கூட்டத்தில் விலகுப்பா விலகுப்பா என்று சொல்லிக்கொண்டே வந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரை பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொண்டு, சார் என்னாச்சு, எப்படி நடந்தது என்று கேள்விகளை கேட்டு அந்த இடத்தை இன்னும் பரபரப்பாக மாற்றினர். பெரிய ஆபீசர் வந்து சொல்வார் என்று ஒரே ஒரு வார்த்தை மட்டுமே கூறிவிட்டு இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து நகர்ந்து விட்டார். கூட்டத்தை கலைக்கவும் முற்பட்டார். சிகிச்சைக்காக வந்த இளம்பெண்ணை நர்சிங் ஹோம் டாக்டர் கெடுத்து விட்டார் என்று பத்திரிகைகள் முதல் பக்கத்தில் செய்தியை வெளியிட்டன. டிவி சேனல்கள் இந்த செய்தியை பரபரப்பான செய்தியாக ஒளிபரப்பின. பாட்டி வீட்டிற்கு லீவில் வந்த 16 வயது மாணவிக்கு உடல்நிலை சரியில்லாததால் அவர்கள் வீட்டில் அருகே இருந்த இந்த நர்சிங் ஹோமிற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். 2 நாள் பெட்டில் வைத்து வைத்தியம் பார்க்க வேண்டும் என்று டாக்டர் கூற, அதன்படி அந்த பெண்ணையும் அட்மிட் செய்துவிட்டு அங்கு வேலை பார்க்கும் நர்ஸையும் பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு வீட்டிற்கும் சென்றுவிட்டனர். அந்த டாக்டரோ நர்ஸுக்கு வேறு வேலையை கொடுத்துவிட்டு அந்த பெண்ணின் ரூமுக்கு சென்று அவளை பலவந்தமாக கெடுத்து விட்டார். அழுத பெண்ணிடம், இதுவும் ஒரு வகையான சிகிச்சைதான், இதை வெளியே சொன்னால் உனக்கு தான் அவமானம் என்று மிரட்டிவிட்டு சென்றிருக்கிறார். திரும்பி வந்த அந்த நர்ஸிடம் டாக்டர் தன்னை கெடுத்து விட்டார் என்று அந்த மாணவி சொல்லி அழ, அதற்குள் தாத்தா பாட்டி வர விஷயம் வெளியே வந்துவிட்டது. டாக்டர் அவர்களின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போது இந்த விஷயமோ போலீஸ் வரை சென்றுவிட்டது. கும்பகோணத்தில் இருந்த கீதா காலையிலிருந்து காக்கா கத்திக்கொண்டே இருப்பதை பார்த்து இன்னைக்கு யார் வரப்போறா என்று நினைத்தபடியே வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு பூஜையில் அமர்ந்திருந்தாள். அப்போது அவருடைய கணவரான ராமச்சந்திரனோ தஞ்சாவூர் வரை வேலை விஷயமாக சென்றிருந்தார். வாசலில் கார் சத்தம் கேட்டு வெளியே வந்த சீதா காரிலிருந்து தன் மகளான ராதா இறங்குவதை பார்த்து ஓடி வந்து அவளை அணைத்தபடி, என்னடி ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்க, மாப்பிள்ளை வரலையா, நீ மட்டுமே தனியா வந்திருக்கியே, சரி உள்ள வா என்று தன் மகளை வீட்டுக்குள் அழைத்து சென்றாள் கீதா. சமையலறைக்குள் சென்று குடிப்பதற்கு தண்ணீர் எடுக்க சீதா செல்வதை பார்த்தபடியே, உனக்கு விஷயமே தெரியாதாம்மா, டிவி பாத்தியா என்று மகள் கேட்டாள். எங்கடி ஒரே கரண்டு கட்டு, கரண்டு கட்டானா 4-5 மணி நேரம் கழிச்சு தான் விடுறான், பூஜையை முடிச்சிட்டு தான் பேப்பரே பார்க்கணும், சரி உட்காரு, என்ன சாப்பிட்ற என்று அம்மா கேட்டதுமே, ஆமாம் இப்போ சாப்பாடு ஒன்று தான் குறைச்சல், மானமே போயிருச்சு, வெளியே என்னால் தலை காட்ட முடியல என்றாள் மகள். என்னடி நடந்துச்சு என்று அம்மாவான சீதா பதட்டமாக கேட்டாள். ஆ, உன் மாப்பிள்ளை விவகாரம்தான் ஊரே சிரிக்குதே, தேடி பிடிச்சி ஊர்லேயே கிடைக்காத மாதிரி அருமையான மாப்பிள்ளைக்கு என்ன தள்ளி விட்டுட்டியே என்று ராதா பொரிந்து தள்ளினாள். ஐயோ என்ன சொல்ற நீ, கொஞ்சம் விவரமாக தான் சொல்லேன் என்று சீதா கோபத்துடன் தன் மகளை பார்த்து கேட்க, தன்னுடைய டாக்டர் கணவனான சுந்தர் தன்னிடம் சிகிச்சைக்கு வந்த 16 வயது பெண்ணை கெடுத்த செய்தியை அழுகையும் ஆத்திரமும் கலந்த குரலில் சொன்னாள் ராதா.
என்னடி இது கூத்தா இருக்கு, அப்புறம் என்னாச்சு என்று பரபரப்பாக கேட்டாள் ராதா. அப்புறம் என்ன அப்புறம், நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொன்னேன். அவங்க வந்து உன் அருமையான மாப்பிள்ளைய இழுத்துட்டு போயிட்டாங்க. என்னது, போலீஸ் வந்து இழுத்துட்டு போயிட்டாங்களா? அதுவும் நீயே போலீஸுக்கு தகவல் தந்தியா என்று அதிர்ச்சி விலகாமல் கேட்டாள் சீதா. தன் தாயான சீதாவை தீர்க்கமான ஒரு பார்வையுடன் பார்த்த மகளான ராதா, என்னையும் உன்ன மாதிரி நினைச்சியாமா என்றதுமே மகளின் கேள்வியை புரிந்து கொண்ட சீதா தன்னுடைய புடவையை எடுத்து வாயை மூடிக்கொண்டு அழவும் தொடங்கினாள். தாயின் கண்ணீரை பார்த்துவிட்டு மனம் இறங்கிய ராதா, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சீதாவை பெட்ரூமுக்கு அழைத்து சென்று படுக்க வைத்தாள். சீதா தன்னுடைய பழைய நினைவுகளில் மூழ்கி போனார். சீதாவின் தாய் மாமன் தான் நடராஜன். அவனுடைய வீட்டில்தான் சீதா சிறு வயதிலிருந்தே வளர்ந்தாள். தந்தை முகமே தெரியாத சீதாவுக்கு மாமாதான் எல்லாமே. அந்த சிறிய கிராமத்தில் அந்த ஊர் மிராசுதார் வீட்டில் கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்து வந்த மாமா தன் கஷ்டத்திலும் இவளையும் இவளுடைய அம்மாவையும் பார்த்து கொண்டதை இவளால் மறக்கவே முடியாது. ரொம்ப நாளைக்கு பிறகு மாமா அத்தைக்கு மைத்திலியும் பிறந்தாள். சீதாவை 8ஆம் வகுப்புடன் படிப்பை நிறுத்திவிட்டு பக்கத்தில் உள்ள டவுனில் தனியார் பள்ளியில் கிளர்க் வேலை பார்க்கும் ராமச்சந்திரனுக்கு திருமணம் செய்து வைத்தார். மாமியார் மச்சினர்கள் என்று கூட்டு குடும்பத்தில் நல்ல மருமகள் என்று பெயரெடுத்தாள் சீதா. பிறகு அடுத்தடுத்து இரு பிள்ளைகள் பிறக்க குடும்பத்தின் தேவை அதிகமானதால் மேல் வருமானத்திற்காக டவுனில் உள்ள ஒரு எலக்ட்ரிக் சாமான் விற்கும் கடையில் பகுதி நேர வேலைக்கு சென்றார் ராமச்சந்திரன். காலப்போக்கில் மச்சினர்கள் சென்னையில் வேலை கிடைத்து கல்யாணமும் செய்து கொண்டு அங்கேயே செட்டிலாகி விட்டார்கள். ராமச்சந்திரன் வேலை பார்த்த கடை முதலாளிதான் கிருஷ்ணன். அவருக்கு ராமச்சந்திரனை ரொம்ப பிடித்து விட்டது. எங்கு சென்றாலும் தன் கூடவே பிஏ மாதிரியே அழைத்தும் செல்வார். தீபாவளி, பொங்கல் போன்ற நாட்களில் குடும்பத்திற்கு துணிமணிகள், செலவுக்கு பணம் என்று நல்ல முறையில் பார்த்தும் கொண்டார். ராமச்சந்திரன் தனக்கு தெரிந்த ஏழை பெண்ணான சாந்தியை முதலாளியிடம் வேலைக்கும் சேர்த்து விட்டார். சாந்தியின் அழகை பார்த்த முதலாளியான கிருஷ்ணனின் மனமும் தடுமாற துவங்கியது. ஏற்கனவே மனைவி குழந்தைகள் என்று இருந்தாலும் கூட சாந்தியுடனும் குடும்பம் நடத்த அவர் விரும்பினார். இதனால் ராமச்சந்திரனின் உதவியுடன் ஒரு கோவிலில் வைத்து சாந்திக்கு தாலி கட்டி அவளை மனைவியாக்கி ஒரு வீடு பார்த்து அவளை குடியும் வைத்தார். கிருஷ்ணன் வேறு ஒரு பெண்ணுடன் உறவாடியது, தன் முதலாளியான கிருஷ்ணன் வேறு ஒரு பெண்ணுடன் இப்படி குடித்தனம் நடத்தியது, உறவாடியது ராமச்சந்திரனுடைய மனதிலும் சவலத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் கிராமத்தில் இருக்கும் சீதாவுடைய மாமாவின் நிலைமையும் மோசமாக இருப்பதால் அவருடைய பெண்ணான மைதிலிக்கு ஒரு வேலை வாங்கி தந்தால் சௌகரியமாக இருக்கும் என்று அவருடைய மாமா ராமச்சந்திரனிடம் கேட்டிருக்கிறார்.
மைதிலிக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணும்படியும் தன் மனைவியான சீதாவும் கணவனிடம் சொல்லியிருக்கிறார். இதனால் மைதிலியை அழைத்து வந்த மாமா சீதாவிடம் தன்னுடைய மகளை விட்டுவிட்டு போகும்போது சீக்கிரமே வேலை கிடைக்கும் என்று ஆறுதல் சொல்லிவிட்டு அனுப்பினாள் சீதா. மைதிலியோ பார்க்க மாநிறமாக இருந்தாலும் லட்சணமாக இருந்தாள். குறுக்கும் நெடுக்குமாக ஒரு இளம்பெண் வீட்டில் நடமாடியதில் ராமச்சந்திரனின் சபலமும் அதிகமாகியது. எப்படியாவது ஒரு முறையாவது மைதிலியை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவள் மனதிற்குள் தோன்றியது. ஒரு நாள் தன் மனைவியான சீதாவிடமே தன் ஆசையை கூற அவளோ அதிர்ந்து போனாள். இது நம்பிக்கை துரோகம், என்கிட்ட என்னத்தை குறை கண்டு நீங்க? இதற்கு ஒரு நாளும் நான் சம்மதிக்கவே மாட்டேன் என்று சீறினாள். 40 வயதில் நாய்குணம் என்பதற்கு ஏற்ப எதையெதையோ உபயோகப்படுத்தி ஒரு நாள் மைதிலியிடம் தன்னுடைய ஆசையையும் நிறைவேற்றி கொண்டார் ராமச்சந்திரன். மறுநாள் ஆடிப்பெருக்கு. காவிரி கரை புரண்டு ஓடியது. மைதிலியோ அந்த வெள்ளத்தில் பாய்ந்து தன்னுடைய உயிரையும் மாய்த்து கொண்டாள். சீதாவுக்கோ ஒரே அதிர்ச்சி. அவளால் மைதிலியின் முடிவை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ராமச்சந்திரன் முதலாளியான கிருஷ்ணன் மூலமாக போலீசில் விபத்து என்று பதிவும் செய்துவிட்டார். மனைவியையும் போலீஸ் ஏதாவது கேட்டாலும் உண்மையை சொல்லக்கூடாது எனவும், சொன்னால் தன்னை ஜெயிலில் போட்டு விடுவார் எனவும், அவளும் குழந்தைகளுமே நடுத்தருவில் தான் நிற்க வேண்டியிருக்கும் எனவும் பயமூட்டினார். கணவனை காட்டி கொடுக்காமல் எது அன்று தடுத்தது? என் கல்வியின்மையா அல்லது குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக கணவனை சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமையா? பலமுறை தன் கோழைத்தனத்தை எண்ணி மனம் நொந்து போனாள் சீதா. அந்த சமயத்தில்தான் மனதில் ஒரு உறுதி எடுத்துக்கொண்டாள். தன் பெண்கள், தன்னுடைய பிள்ளைகள் இருவரையுமே நன்றாக படிக்க வைத்து தைரியம் மிக்கவர்களாக, தன்னுடைய காலில் நிற்பவர்களாக, தப்பு செய்பவர்களை தட்டி கேட்கும் குணமுடையவர்களாக வளர்க்கவும் அவள் முடிவு செய்தாள். அதன்படியே தன்னுடைய இரு பெண் குழந்தைகளுக்கும் தன்னம்பிக்கை, தைரியத்தை கொடுத்து வளர்த்தாள். ராதா சுதாவை நன்றாக படிக்க வைத்து வேலைக்கும் அனுப்பினாள். திருமண வயது வந்ததுமே படித்த மாப்பிள்ளையாக இருவருக்குமே திருமணம் செய்து வைத்தார். அப்படி பார்த்து வைத்த மாப்பிள்ளையில் ஒருவர்தான் இன்று ஒழுக்கம் கெட்டு குணம் கெட்டு குடும்பத்தை தலைகுனிய வைத்திருக்கிறார். இது இந்த குடும்பத்திற்கு ஏற்பட்ட சாபமோ எனவும் நினைக்கிறார். கணவனின் குரல் கேட்டு பழைய நினைவுகளிலிருந்து மீண்டு எழுந்து வந்தாள் சீதா. கணவனான ராமச்சந்திரன் கையில் நியூஸ் பேப்பருடன் வந்தார். சீதாவை பார்த்து, என்னம்மா இது என்றும் கேட்டார். அதான் ஃபோட்டோ போட்டு ஒன்றும் விடாமல் விலாவாரியா நியூஸ் போட்டிருக்காங்களே என்றாள் மகளான ராதா. ஆனால் நீ என்ன வேலை பார்த்துருக்கேன்னு உனக்கு புரியுதா என்று தன் மகளை பார்த்து கோபமாக ராமச்சந்திரன் கேட்டதுமே, ஆமாம், நான் தான் போலீஸுக்கு சொன்னேன். உங்கள் மாப்பிள்ளை அந்த பொண்ணோட தாத்தா பாட்டிக்கிட்ட பணத்தை கொடுத்து சரி பண்ண பார்த்தாரு. தப்பு பண்ணுனா தண்டனை கொடுக்கணும்ப்பா, அது யாராக இருந்தாலும் சரி.
அது புருஷனாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, ஏன் அந்த ஆண்டவனாக இருந்தாலும் சரி, நான் சும்மா விட மாட்டேன். தப்பு தப்பு தான். குற்றத்திற்கு தண்டனை தான் சரியான முடிவு. தண்டனை அனுபவித்தால்தான் திருப்பி தப்பு பண்ண தோணாது என்ற ராதா தன்னுடைய தந்தையையும் தீர்க்கமாக பார்த்தாள். தன் மகளான ராதாவின் பார்வையின் அர்த்தம் புரிந்து கொண்ட ராமச்சந்திரன் கூனி குறுகி அந்த இடத்தை விட்டே நகர்ந்தார். சீதாவின் மனதிலோ மகளான ராதா இமயம் அளவுக்கு உயர்ந்து நின்றாள். தனக்கு அன்றில்லாத தைரியம் இன்று தன் மகளிடம் இருப்பதை பார்த்து பெருமிதத்துடன் மகளையும் அணைத்து கொண்டு கண்ணீர் வடித்தாள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.